அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த பொருட்கள் கைத்தவறி கீழே சிந்திவிட்டால் என்ன பலன் தெரியுமா? நாம் சில நேரங்களில் கவனக்குறைவாக இருக்கும்போது பொருட்கள் கீழே சிந்துவது சகஜம்தான். ஆனால் அவ்வாறு சிந்தும் பொருட்களுக்கு கூட பெரியவர்களால் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க அதை பற்றி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். குங்குமம் கைத்தவறி கீழே சிந்திவிட்டால் அபசகுனம் என்று சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே குங்குமம் கீழே கொட்டினால் வெற்றி மற்றும் அனுகூலம் பெறப்போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அரிசி கைத்தவறி கீழே கொட்டிவிட்டால் குடும்ப சச்சரவு, காரியத்தடை என்று அர்த்தம். நீங்கள் ஏதேனும் புதிதாக தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதில் தடை ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் என்று பொருள். மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம், சிறப்பு என்று பொருள். ஏதேனும் தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அது சிறப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. எண்ணெய் கைத்தவறி கீழே கொட்டிவிட்டால் அவ செய்தி இழப்பு என்று பொருள். நீங்கள் ஏதாவது தொழில் செய்பவராக இருந்தால் அதில் பொருள் நெருக்கடி, தடை, மற்றவர்கள் உங்களை குறை சொல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். சில சமயம் பால் காய்ச்ச எடுக்கும்போது கைத்தவறி கீழே கொட்டிவிடும். இன்னும் சில நேரங்களில் பூனை பாலை தட்டிவிட்டு போயிடும். அதற்கான பொருள் கலகம், தோல்வி என்பது ஆகும். சர்க்கரை கீழே சிந்துவதால் நல்ல பலனை சொல்லப்பட்டிருக்கிறது. சர்க்கரை தரையில் சிந்துவதால் புகழ் ஏற்படுவதோடு நாம் செய்யும் தொழிலில் மேன்மை ஏற்படும் என்பதே பொருள். தேங்காய் கைத்தவறி கீழே விழுவதால் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் ஏற்படவிருக்கும் தடை அனைத்தும் நீங்கும். தொழில் செய்பவர்களுக்கு பணவரவு அதிகமாகும் என்று பொருள். பூக்கள் கைத்தவறி கீழே கொட்டினால் காரிய வெற்றி, பக்தி, நலம் என்று பொருள். அதாவது வாசனையுள்ள மலர்கள் கீழே கொட்டினால் செல்வம், சுகம் பெறுவீங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உப்பு கீழே சிந்தினால் நல்லதல்ல என்று பெரியவங்க சொல்லுவாங்க. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. எனவே உப்பு கீழே சிந்திவிட்டால் பண விரயம், பணத்தடை ஏற்பட போவதாக பொருள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த பொருட்கள் கைத்தவறி கீழே சிந்திவிட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று? இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.